பார்ப்பனர்லாதோர் கொள்கை பிரகடன நூற்றாண்டு நிறைவு விழாவையும் அதற்கான மாநாடு பேரணியை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தந்தை பெரியார் திராவிடர் கழக தோழர்களுக்கும், இந்த மாநாட்டை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயா வைகோ அவர்களுக்கும் மற்றும் ஏனைய தோழர்களுக்கும் மே 17 இயக்கத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் எனக்கும் ஒரு நெருக்கமான உறவு உண்டு. நான் இந்த கோவையில் இருக்கக்கூடிய மணிஷ் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் பொழுதெல்லாம் என் பெற்றோர்கள் மளிகை பொருள் வாங்குவதற்காக தோழருடைய கடைக்கு அழைத்துச் செல்வது வழக்கம். எங்கள் வீட்டிலிருந்து சற்று தூரத்தில் இருக்கக்கூடிய கடைதான் அது. இருந்த பொழுதிலும் விடுதலை புலிகளின் படங்களை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆவலில் எங்கள் பெற்றோர் அங்கே அழைத்துச் செல்வார்கள். தோழரின் இயக்கத்தில் இருந்த எனது கல்லூரி நண்பர்கள் இந்திய தேசிய மயக்கத்தில் இருந்த என்னை தமிழ் தேசிய மயக்கத்திற்கு அழைத்து வந்தார்கள். அந்த வரலாறு எனது பள்ளி காலத்தில் கல்லூரி காலத்திலும் நடந்த ஒரு நீண்ட விவாதத்திற்கு பிறகு நடைபெற்ற ஒரு பெரும் மாற்றத்தில் இந்த தமிழ் தேசிய களத்தில் நான் நிற்கிறேன் என்றால் அதற்கு இந்த மேடை மிக முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது. இந்த ஒரு அற்புதமான ஒரு கருத்தியலை என்னுடைய பள்ளி மாணவர் பருவத்திலிருந்து கல்லூரி மாணவர் பருவத்திலிருந்து இந்த கருத்தியலை எங்களிடத்திலே செலுத்திய ஒரு அற்புதமான உழைப்பை கொடுத்த இயக்கம், அந்த இயக்கத்தை தலைமையேற்று வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர் ராமகிருஷ்ணன் அவர்கள் இன்றும் என் மனதுக்கு நெருக்கமான ஒரு அற்புதமான தோழர். அப்பொழுதெல்லாம் இந்த சுவற்றில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய வாசகங்கள் எங்களை அரசியல்படுத்தி இருக்கிறது. அந்த வாசகங்கள் எங்களுக்குள் விவாதத்தை கொண்டு வந்திருக்கின்றது. எங்களை இந்திய அரசியல் என்கின்ற மயக்கத்திலிருந்து விடுபட வைத்திருக்கிறது. நாங்கள் இந்த திராவிட இயக்கத்தினுடைய கருத்தியலில் தந்தை பெரியார் அவர்களினுடைய அறிவில் இந்த துணையில் நின்று இந்த தமிழ் தேசியத்தை நாங்கள் முன்னகர்த்திக் கொண்டிருக்கின்றோம். தமிழ் தேசியம் என்பது திராவிட இயக்கத்தின் தோளில் நின்று தமிழ் தேசியத்தை அடைகின்ற வழிதான் உண்மையான தமிழ் தேசியம் என்கின்ற அரசியலை நாங்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கின்றோம். அன்பான தோழர்களே, அரசியலில் வார்த்தை மிக முக்கியமான அதிகார களத்தை உருவாக்குகிறது. அந்த வகையிலே பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய ஆட்சியில் நாங்களெல்லாம் இந்தியர்கள், எங்களுக்கு விடுதலை வேண்டும் என்கின்ற அரசியலை இந்திய காங்கிரஸ் கட்சி முன்வைத்த தருணத்தில் அதிலிருந்த பார்ப்பனர்கள் அந்த அதிகார மாற்றத்திற்காக ஆவல் கொண்டிருந்து மக்களை எல்லாம் திரட்டி அந்த அதிகாரத்தை பார்ப்பனர்கள் மையத்தை நோக்கி நகர்த்த வேண்டும் என்கின்ற தருணத்தில் கிட்டத்தட்ட 100 வருடங்களுக்கு முன் 1916 ஒரு புது வார்த்தை அறிமுகப்படுத்தப்படுகிறது. அது பார்ப்பனல்லாதோர் அறிக்கை என்கின்ற முழக்கமாக இந்திய அரசியலில் விடியல் ஆகிறது.
இந்த பார்ப்பனர் அல்லாதோர் என்கின்ற இந்த வார்த்தை அன்றைய காலத்தில் மிகப்பெரிய அதிர்ச்சியை இந்திய அளவில் ஏற்படுத்தியது. இன்று வரை இந்தியாவிற்கு உண்மையான விடுதலை வேண்டுமென்றால் இந்த பார்ப்பனர் அல்லாதோர் ஆட்சி முறையும் அதிகார மையமும் ஏற்பட்டால் ஒழிய இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் விடுதலை அடைந்து விட முடியாது என்பதை 100 ஆண்டுகளுக்கு முன்பு அறிவித்த பின்னர் இந்த பார்ப்பனல்லாதோர் அறிக்கை அந்த முன்வைத்த அந்த எழுச்சியை எதிர்த்து தொடர்ச்சியாக நடந்த விவாதங்களை மீறி இந்தியாவிலே திராவிடர் இயக்கம் என்கின்ற இந்த அரசியல் பண்பாட்டு இயக்கம் இப்பொழுது வீறு கொண்டு எழுந்து நிற்கிறது. 100 வருடங்களுக்கு முன்பு இந்த இயக்கம் சாதித்த அந்த சாதனைகளை 1990களில் மண்டல் கமிஷனின் முன்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மக்கள் ருசி பார்க்க துவங்கி இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் அடிகோலாட்டுகின்ற ஒரு பணியை பார்ப்பனல்லாதோர் இந்த பிரகடனம் செய்திருக்கிறது. அன்பான தோழர்களே, இந்தியம் என்கின்ற வார்த்தை அது இந்துத்துவத்தினுடைய பார்ப்பனியத்தினுடைய தேசிய அரசியலாக அடையாளமாக முன்வைக்கப்பட்ட தருணத்தில் அதற்கு மாற்றாக எதிராக முற்போக்கு வார்த்தையாக திராவிடன் என்கின்ற அந்த அரசியல் முன்வைக்கப்பட்டது. அந்த திராவிடன் என்கின்ற அரசியல் தான் கலை, பண்பாடு, அறிவுத்துறை என அனைத்து துறையிலும் எழுந்து நின்று இன்று தமிழகத்தின் ஆட்சியை கட்டுப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அன்பான தோழர்களே, 100 ஆண்டுகள் கடந்த பிறகும் இந்த பார்ப்பனல்லாதோர் அறிக்கை முன்வைத்த இந்த அரசியலை எத்தனை தூரம் நாம் வலுவாக எடுத்துச் சென்றிருக்கிறோம் என்பதைத்தான் இப்பொழுது நாம் முக்கியமாக விவாதிக்க வேண்டிய கட்டாயமாக இருக்கிறது. அந்த வகையிலே பார்ப்பனர்கள் தங்கள் அதிகாரத்தை பலப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை தமிழகத்தில் அவர்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் இந்த மாநாடு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாநாடாக இருக்கிறது. இது ஏன் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாநாடு? 100 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படிப்பட்ட சூழலில் இந்த பிரகடனம் உருவாக்கப்பட்டதோ 100 வருடம் கழித்து அப்படியான சூழலை மறுபடியும் இங்கே இந்திய தேசியவாதிகள், பார்ப்பனவாதிகள், பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் நாம் ஒரு போர் முழக்கத்தை முன்வைக்கக்கூடிய ஒரு மாநாடாக இந்த மாநாடு இருக்கிறது. 1945 தந்தை பெரியார் அவர்கள் சொல்லுகிறார், பிரிட்டிஷ் ஆரிய ஒப்பந்த ஏகாதிபத்தியத்தை ஒழிக என்று ஒழிக்க வேண்டும் என்று அறைகூவல் விடுகின்றார். அதுபோலத்தான் இப்பொழுது மேற்குலகத்தோடு கைகோர்த்து உலகமயமாக்கல் கொள்கையோடு பார்ப்பனியம் ஒரு பயங்கரவாதமாக எழுந்து நிற்கிறது. இந்த பார்ப்பனியம் இதனுடைய தலைமைச் செயலகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய RSS சில வருடங்களுக்கு முன்பு வெளியிட்ட அந்த செய்தியிலே அவர்கள் ஒன்றை சொல்லுகிறார்கள். இந்த இந்துத்துவத்தை, இந்த பார்ப்பனியத்தை வேறறுத்த தமிழகத்திலே இந்த திராவிட இயக்கத்தை வேறிருக்கக்கூடிய ஒரு வன்மமிக்க அரசியல் மீண்டெழ வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை முன்வைக்கிறார்கள். வன்மம் மட்டுமே அரசியலாகவும் சூழ்ச்சி மட்டுமே யுக்தியாகவும் முன்வைத்திருக்கக்கூடிய இந்த பார்ப்பனிய இந்துத்துவம் இப்பொழுது வன்மத்துடன் எழுந்து நிற்கிறது, சூழ்ச்சியோடு தமிழகத்தை சுற்றி வருகிறது. இந்த இடத்தில்தான் தந்தை பெரியார் அவர்கள் கொடுத்த அந்த கைத்தடியை நாம் சுயமரியாதையோடு எழுந்து நிற்க வேண்டும் என்பதற்காகவும் அந்த கைத்தடியை பயன்படுத்த முடியும். ஆரிய பார்ப்பனர்களை அடித்து விரட்டவும் அந்த கைத்தடியை பயன்படுத்த முடியும். நமக்கு மேல் இருக்கக்கூடிய ஒரு பிடிப்பை பிடித்து மேலே ஏறுவதற்கும் அந்த கைத்தடி தான் பயன்பட போகிறது. அதுதான் தமிழ் தேசியமாக இருக்கிறது. இந்த கைத்தடியை மறந்துவிட்டு தமிழ் தேசியம் அமைத்து விட முடியாது. தமிழ் தேசியம் என்பதே இந்த மாநிலத்திலே கடந்த 60-70 வருடங்களாக சமூக புரட்சியை, பண்பாட்டு புரட்சியை, அடித்தட்டு மக்களினுடைய புரட்சியை, அவர்களுடைய விடுதலையை, அவருடைய சுயமரியாதையை நிறைவேற்றிட வேண்டும், உறுதிப்படுத்திட வேண்டும் என்று போராடிய திராவிட இயக்கத்தினுடைய அந்த கோட்பாட்டு நீட்சியிலும், இங்கே பொருளாதார விடுதலை வேண்டும் என்று சொன்ன மார்க்சிய லெனினிய சிந்தனையினுடைய கூறுகளையும், தமிழ் மொழியை மீட்டெடுக்க வேண்டும் என்ற தனித்தமிழ் இயக்கத்தினுடைய முழக்கத்தையும் இணைத்துத்தான் தமிழ் தேசியம் உருவாகியிருக்கிறதே ஒழிய, திராவிடத்தை எதிர்த்து உருவாகக்கூடிய தமிழ் தேசியம் என்பது இந்திய அரசின் கைக்கூலித்தனமாகத்தான் இருக்க முடியும். ஆக இந்த ஆரியத்துக்கு சமரசம் வீசி சமரசம் செய்து கொள்ளுகின்ற இந்த வலதுசாரி தமிழ் தேசியத்தை வீழ்த்துகின்ற பொறுப்பு எங்களுடையது. அந்த அரசியலை வீழ்த்துகின்ற ஒரு போராட்ட களத்தை நாங்கள் நிச்சயமாக ஒருபொழுதும் கைவிடப் போவதில்லை. தமிழ் தேசியம் என்பதனுடைய அடித்தளத்தை தந்தை பெரியார் அவர்கள் அமைத்துக் கொடுத்திருக்கின்றார். அந்த முழக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். முற்போக்கு சிந்தனையை நமக்கு வகுத்துக் கொடுத்திருக்கின்றார். பார்ப்பனல்லாதோர் இந்த பிரகடனத்திற்கு பிறகான காலகட்டத்தில் இந்த நீதி கட்சியில் இருக்கக்கூடிய இந்த முதலாளித்துவ சிந்தனை எல்லாம் நீக்கிய ஒரு அரசியல் மரபை தந்தை பெரியார் அவர்கள் திட்டமிட்டு முன்னகர்த்தினார். பார்ப்பனல்லாதோர் அறிக்கை, பார்ப்பனல்லாதோர் அரசியல், முதலாளிகள் இல்லாத மாநாடு, முதலாளிகள் இல்லாத அரசியல், இது மட்டுமல்லாமல் இங்கே ஜமீன்தார்களாக இருந்து கொண்டு இந்த ஆட்சி அதிகாரத்தை சுவைக்கின்ற பிறப்பினால் மட்டுமே தங்கள் ஜமீன்தார்களாக இருந்து நிலத்தை உடைமை செய்து கொள்ளக்கூடிய மக்கள் அல்லாத, ஜமீன்தார்கள் அல்லாத மாநாடு என்று இவற்றை எல்லாம் முற்போக்கு நோக்கி நகர்த்தியவர் தந்தை பெரியார் அவர்கள். அந்த முற்போக்கு அரசியலை மிக எளிமையாக இங்கு இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களினுடைய நலனை, விடுதலையை முன்னெடுக்க வேண்டும் என்பதை மிக திட்டவட்டமாக நகர்த்தியவர். அவர்களுடைய வேலை திட்டத்தை நாம் நுணுக்கமாக பார்க்க வேண்டுமே ஒழிய தனித்த இயக்கமாக, தனித்த வார்த்தைகளாக, தனித்த சொற்களாக பார்த்துவிட முடியாது. ஆக பார்ப்பனர் இயக்கம் என்பது அனைத்து பார்ப்பனர் அல்லாத சமூகத்தினுடைய நலன்களையும் பேசுகிறது என்றால் அங்கே ஜமீன்தார்கள் அல்லாத மாநாட்டின் மூலமாக வர்க்க நலனை முன்வைக்கின்றார். எந்த வர்க்க நலன்? உழைப்பாளிகளுடைய வர்க்க நலனை முன்வைக்கின்றார். தொழிற்சாலைகளை சொந்தமாக்கி கொள்ளாதவர்களுடைய மாநாட்டை நடத்துவதன் மூலமாக உழைப்பாளிகளுடைய வர்க்க நலனை முன்வைக்கின்றார். இப்படியாகத்தான் மொழியை மீட்டெடுப்பது, பண்பாட்டை மீட்டெடுப்பது, இவை அனைத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய அரசியலை திட்டமிட்டு முன்னகர்த்துகிறார். இதனோடு சேர்த்து வேறொரு அரசியலை முன்வைக்கின்றார். மைய அரசியல் விவாத அரங்கிலே தேர்தல் அரசியலிலே பார்ப்பனர் அல்லாத ஒரு அரசியலை எழுச்சியுடன் கட்டமைக்கின்றார். கிட்டத்தட்ட 20 வருடங்களில் பார்ப்பனர் அல்லாத ஒரு காங்கிரஸ் கட்சியை நாம் பார்க்க முடிகிறதா இல்லையா? பார்ப்பனர் அல்லாத ஒரு அரசியலை 30-40 வருடங்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறாரா இல்லையா? இன்று தமிழகத்தினுடைய அரசியலிலே முன்னணி களத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே தந்தை பெரியாரின் உழைப்பின் காரணமாக முன்னணி அரசியல் இருப்பவர்கள். ஒரு பார்ப்பனர் ஆதிக்கத்தை வேறறுத்து கருவறுத்து இவற்றை ஒரு நீண்ட நெடிய உழைப்பின் மூலமாக முற்போக்கு அரசியலை பண்படுத்தி நமக்கு கொடுத்து சென்றிருக்கின்றார். அவர் தொழிலாளர் விடுதலையை, பெண்கள் விடுதலையை, இங்கே சூத்திரர்கள் விடுதலையை, இவை அனைத்தும் சேர்ந்த ஒரு புரட்சிகர அரசியலை முன்னெடுத்து கொடுத்தவர். அவர் தேசிய விடுதலை என்கின்ற வார்த்தை பதத்தை பயன்படுத்தவில்லை, ஆனால் தேசிய விடுதலையை அவர்தான் முன்மொழிந்தார். இதை மறுத்துவிட்டு சென்றுவிட முடியாது. தந்தை பெரியார் அவர்கள் தமிழர்களுக்கு எதிரானவர் என்று சொல்லக்கூடிய புரட்டுகள் இந்திய உளவுத்துறையின் மூளையில் இருந்து உதிப்பவை. அவற்றை பேசுகின்ற நபர்களை நாங்கள் ஒருபொழுதும் அங்கீகரிக்கப் போவதில்லை. விவாதங்கள் வெறும் வார்த்தையிலிருந்து மட்டுமல்ல, வரலாற்றிலிருந்து தோன்ற துவங்குகிறது. அந்த வரலாற்றை மறுத்துவிட்டு வார்த்தை அரசியலை முன்வைப்பவர்களை நாங்கள் ஒருபொழுதும் அரசியல் பூர்வமாக, அறிவியல் பூர்வமாக விவாதத்தை முன்வைப்பவர்கள் என்று நாங்கள் கருதவில்லை. அன்பான தோழர்களே, பார்ப்பனியம் ஒரு வீரியத்தோடு எழுந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் எங்களுடைய கவலையெல்லாம் அடுத்து வரக்கூடிய தலைமுறை, எங்களுக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறை ஒரு ஆரிய பார்ப்பனிய சூழலில் வளர்ந்துவிடக் கூடாது என்கின்ற கவலை எங்களுக்கு மிகவும் எங்களுடைய உறக்கத்தை கலைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு போக்காக இருக்கிறது. அன்பான தோழர்களே, மே 17 இயக்கம் ஒரு கருத்தை முன்வைத்தது. மே 17 இயக்கம் ஆரம்பிப்பதற்குரிய கருத்தையிலும் அதுதான். 2009 இனப்படுகொலை என்பது ஈழத்தோடு முடிந்து விடவில்லை. இனப்படுகொலை என்பது 2009 நின்றுவிடப் போவதில்லை. 2009 நடந்தது இனப்படுகொலையின் துவக்கம். அந்த இனப்படுகொலை ஒட்டுமொத்த தமிழினத்தை அழிக்காமல் அது நிற்கப் போவதில்லை. ஏனென்றால் தமிழருடைய பிராந்தியம் என்பது அப்படிப்பட்ட ஒரு அரசியல் பிராந்தியமாக இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் பண்பாட்டு அளவிலே இந்திய ஆரிய பார்ப்பனியத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய தமிழினத்தை ஆரியம் ஒருபொழுதும் அழிக்காமல் விட்டுவிடப் போவதில்லை என்பதன் ஊடாகத்தான் தமிழகம் ஒரு ஆப்கானிஸ்தானாக மாற்றப்பட போகின்ற ஆபத்திலிருந்து நாம் காக்க வேண்டும். அதற்கான ஒரு இயக்கமாகத்தான் மே 17 இயக்கத்தை நாங்கள் முன்னெடுத்தோம். இந்த வார்த்தையைத்தான், இந்த அரசியலைத்தான் கிட்டத்தட்ட 60 வருடங்களுக்கு முன்பாக தந்தை பெரியார் அவர்கள் முன்வைக்கின்றார். பிரிட்டிஷ் ஆரிய ஒப்பந்த ஏகாதிபத்தியம் ஒழிக என்று முன்வைக்கிறார். என்றால் என்ன அர்த்தம்? பிரிட்டிஷ் ஆரிய ஏகாதிபத்தியத்தினுடைய இந்த ஒப்பந்தத்தை நாம் குறிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். ஈழ இனப்படுகொலையில் இந்த மேற்குலகத்தின் இந்திய ஆரியத்தினுடைய கூட்டு உறவு இருந்தது. அது மட்டுமல்ல அன்பான தோழர்கள், 1980 நமக்கு சிங்களம்தான் நம்மை இங்கே இனப்படுகொலை செய்தார் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தருணத்திலே இன்னொரு தகவலை மே 17 இயக்கம் புத்தக வடிவிலே வெளியில் கொண்டு வந்தது. 1980 பிரிட்டிஷ் அரசு தனது கூலிப்படையை அனுப்பி 5000 ஈழத்தமிழ் இளைஞர்களை கொன்றளித்தார்கள். ஆதாரபூர்வமான செய்திகள் வெளிவந்திருக்கிறது என்பது மட்டுமல்ல, கொலை செய்தவன் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். அந்த பிரிட்டிஷ் கூட்டமைப்போடு சேர்ந்துதான் 1983 சிங்கள காவல்துறையை சென்று அழைத்து சென்று அவர்கள் பயிற்சி கொடுக்கிறார்கள். ஒரு கலவரத்தை எப்படி கட்டுப்படுத்த வேண்டும் என்ற அரசியலை நாங்கள் கற்றுக் கொடுக்கிறோம் என்று சொல்லி, அதற்கான பயிற்சி அளிக்கிறோம் என்று சொல்லி அழைத்து சென்றார்கள். அதன் பிறகுதான் தமிழின படுகொலை என்கின்ற கலவரம் திட்டமிட்டு நகர்த்தப்பட்டது. அந்த கலவரத்தை, அந்த இனப்படுகொலையை யார் நகர்த்தினார்கள் என்றால், பிரிட்டிஷ் அரசு யாரை அழைத்து சென்று பயிற்சி கொடுத்ததோ அந்த காவல்துறை அதிகாரிகள் தான் அதை நடத்தினார்கள். அதுபோலத்தான் இப்பொழுது இந்தியாவினுடைய துணை ராணுவ படைகள் தமிழகத்திற்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றன. இங்கே நாங்கள் சட்டம் ஒழுங்கை காக்கப் போகிறோம், இங்கே சட்டம் ஒழுங்கு மீறி நடக்கப் போகக்கூடிய சூழலை கட்டுப்படுத்தப் போகிறோம் என்று சொல்லி இந்திய துணை ராணுவ படை இங்கே வரவழைக்கப்பட்டிருக்கிறது. அன்பான தோழர்களே, நாம் ஒரு முற்றுகைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றோம். நாங்கள் கடந்த 5-6 வருடங்களாக தொடர்ச்சியாக சொல்லி வருகிறோம், இந்தியாவினுடைய எல்லைப்புற மாநிலங்கள் பெரும்பாலும் இராணுவ மயமாக்கப்பட்ட நிலப்பரப்புகளாக இருக்கின்றன. அந்த நிலப்பரப்புகளில் எல்லாம் கொடுமையான சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் தமிழகமும் எல்லைப்புற மாநிலமாக இருக்கிறது என்ற தகவலை நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறோம். தமிழகம் ஒரு எல்லைப்புற மாநிலம், இதை ராணுவ மயமாக்காமல் இந்திய அரசு ஒருபொழுதும் நிற்காது என்பதை தொடர்ச்சியாக நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். அன்பான தோழர்களே, இந்த இடத்தில்தான் இப்பொழுது தமிழகத்தில் வரவழைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்திய துணை ராணுவ படையை ஏன் தமிழக அரசு அனுமதித்தது என்கின்ற கேள்வியை முழக்கமாக எழுப்ப வேண்டியது இருக்கிறது. தமிழக அரசு எழுப்பவில்லை என்றால் தமிழகத்தினுடைய இயக்கங்களுக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது. அந்த வகையில் இந்த துணை ராணுவ படை உள்ளே கொண்டு வரப்பட்டதை முழுமையாக எதிர்க்கக்கூடிய அரசியல் நம்முடைய அரசியலாக இருக்கிறது. ஒரு துணை ராணுவ படை தமிழகத்திற்குள் ஏன் அனுமதிக்கப்பட வேண்டும்? அன்பான தோழர்களே, மிகுந்த கவலையுடன் நாங்கள் பதிவு செய்யக்கூடிய இந்த எதிர்ப்பு முழக்கம் என்பது, உலகத்தில் எங்கெல்லாம் ராணுவம் நிலைநிறுத்தப்பட்டதோ அந்த நிலப்பரப்பில் இருந்து கடந்த 50 வருடங்களில் அந்த ராணுவம் வெளியேற்றப்பட்ட சரித்திரம் இல்லை. உலகத்தில் எந்த மூலையில் ராணுவம் சென்று நிறுத்தப்பட்டதோ அந்த நிலத்திலிருந்து ராணுவம் வெளியேறிய சரித்திரமே கிடையாது. ஆக ராணுவ மயமாக்கப்பட்ட பகுதியை ஒருபொழுதும் மீட்டெடுத்து விட முடியாது என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். என்றால் தமிழகம் ராணுவ மயமாக்கப்படுகிறது என்றால் இந்த ராணுவ மயமாக்கலை நாம் எப்படி எதிர்கொள்ளப் போகிறோம்? இதுதான் இப்பொழுது நமக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. இந்த இடத்தில் தான் இந்த ஆரியத்தினுடைய ஆக்கிரமிப்பை ஒரு ராணுவ ஆக்கிரமிப்பாக பார்க்கின்றோம். அன்பான தோழர்களே, தமிழகம் பல்வேறு ஆட்சியாளர்களால் அல்லது அரசர்களால் ஆளப்பட்டிருக்கிறது. பல்வேறு மொழிகளை கொண்டவர்கள் இங்கே அரசர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் காலத்தில் எல்லாம் அந்த மொழிகள் எல்லாம் நம் மீது திணிக்கப்பட்டதில்லை, அவர்களுடைய பண்பாட்டை நம் மீது திணித்ததில்லை. ஆனால் இப்பொழுது இந்த கடந்த 100 வருடங்களாக இந்தியம் என்கின்ற பேசுகின்ற இந்த பொய்மை, இந்த கயமை, இந்த பார்ப்பனியம் இந்தி என்கின்ற மொழியை, சமஸ்கிருதம் என்கின்ற மொழியை நம்மிடத்தில் திணிக்கிறார்கள். இந்த வரலாற்றிலே பல்வேறு மொழியை சார்ந்த அரசர்கள் இருந்த பொழுதிலும் கூட அவர்கள் மொழியை நம் மீது திணித்ததில்லை. ஆனால் இங்கே மக்கள் ஜனநாயகம் என்று பேசுகின்ற இந்த காலகட்டத்தில் தான் மொழியை திணிக்கின்ற, பண்பாட்டை திணிக்கின்ற ஒரு ஆட்சி அதிகார முறை நமக்கு இருக்கிறது. இந்தியில் பேசுகின்ற பிரதமர், இந்தியிலே கொண்டு வரப்படக்கூடிய அறிக்கைகள், இந்தியிலேயே கையெழுத்திடப்படக்கூடிய நிலைமைகள், இது மட்டுமல்லாமல் இந்தியிலே நம்ம அனைவரையுமே ஆளக்கூடிய வகையிலே உரையாற்றுகின்ற ஒரு பிரதமரை வைத்துக் கொண்டு நாம் என்ன செய்வது? அடித்து விரட்டப்பட வேண்டிய இந்தியம், அடித்து விரட்டப்பட வேண்டிய ஆரியம், இது இரண்டையும் இந்த பணியை முடிக்க வேண்டிய கடமை நம்மிடத்தில் தந்தை பெரியார் அவர்கள் கொடுத்து சென்றிருக்கிறார்கள். தந்தை பெரியாரின் காலகட்டத்திற்கு பிறகு தம் தேசிய விடுதலை என்பது உலக அளவில் கூர்மை அடைந்திருக்கிறது. தந்தை பெரியார் திராவிட கழகம், குறிப்பாக தோழர் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய போராட்டங்கள் தமிழ் தேசிய போராட்டங்களாகத்தான் இருந்திருக்கின்றன. இந்த கருத்தியல் எங்கிருந்து வருகிறது? தந்தை பெரியாரினுடைய இந்த தேசிய விடுதலையை உள்ளடக்கிய, இந்தியத்தை ஏற்றுக்கொள்ளாத, இந்திய ஆட்சி முறை ஏற்றுக்கொள்ளாத இந்த அரசியல் அமைப்பை புறக்கணிக்கின்ற மனநிலையில் இருந்துதான் இந்த போராட்டங்கள் வெடிக்கின்றன. ஆக 1973க்கு பிறகு உலக அளவில் கூர்மையடைந்த தேசிய விடுதலை போராட்டங்கள், அது காஷ்மீர் விடுதலை போராட்டம், ஈழ விடுதலை போராட்டம், பாலஸ்தீன விடுதலை போராட்டம், வடகிழக்கு மாநிலங்கள் நடந்த போராட்டங்கள், காலிஸ்தான் போராட்டங்கள் என்று உலகெங்கிலும் இந்த தேசிய விடுதலை போராட்டங்கள் கூர்மையடைந்த காலத்தில் தான் ஈழ விடுதலை போராட்ட களத்தை இயல்பாக திராவிட இயக்க தோழர்கள் தாங்கி பிடித்தார்கள். ஏன் திராவிட இயக்கம் அந்த ஈழ விடுதலை போராளிகளை தாங்கி பிடித்தது? எந்த அடிப்படையில் பிரபாகரனுக்கும் விடுதலை புலிகளுக்குமான ஆதரவை நாங்கள் தடையின்றி வழங்குகிறோம், அதற்குரிய எத்தனை அடக்குமுறையை நாம் ஏற்றுக்கொள்கிறோம் என்கின்ற அரசியல் முழக்கம் எங்கிருந்து வருகிறது என்றால் தந்தை பெரியார் அவர்கள் கொடுத்து சென்ற தேசிய விடுதலை என்கின்ற அரசியலிருந்து வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை வேற எந்த இயக்கமும் செய்யவில்லை. திராவிடர் இயக்கம் தான், திராவிட தோழர்கள் தான் செய்தார்கள். நாங்கள் அறைகூவல் விட்டு சொல்லுகின்றோம், உலகின் எந்த முறையிலும் நாங்கள் அதை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். பெரியாரிய தோழர்கள் இல்லை என்றால் ஈழ விடுதலை போராட்டத்திற்கு தமிழகத்தில் களம் ஒருபோதும் இருந்திருக்க முடியாது. இந்த தத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. ஏன் இதை ஆதரிக்கிறீர்கள்? எந்த இடத்திலிருந்து ஆதரவு தளம் வருகிறது என்றால், அது மட்டுமல்ல அன்பான தோழர்களே, தந்தை பெரியார் திராவிட இயக்க தோழர்கள், பெரியாரிஸ்டுகள் ஈழ விடுதலை போராட்டத்தை மட்டுமல்ல, அவர்கள் மணிப்பூர் விடுதலை போராட்டத்தை ஆதரிப்பார்கள், நாகாலாந்து விடுதலை போராட்டத்தை ஆதரிப்பார்கள், காஷ்மீர் விடுதலை போராட்டத்தை ஆதரிப்பார்கள், குர்திஸ்தான் விடுதலை போராட்டத்தை ஆதரிப்பார்கள். ஏனென்றால் தேசிய இன விடுதலை போராட்டத்தின் கூறு தந்தை பெரியார் அவர்களால் நமக்கு உணர்வூட்டப்பட்டிருக்கிறது, அரசியல் செழுமைப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் திராவிடன் என்கின்ற வார்த்தை அடக்குமுறைக்கு எதிரான சொல்லாக இருக்கிறது. அந்த அடக்குமுறைக்கு எதிரான சொல்லுதான் இந்திய அளவிலேயே இந்திய அடக்குமுறை அரசியலை உடைத்த ஒரு அதிகார வர்க்கத்தை, ஒரு அதிகார தளத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தியது. அதைத்தான் நான் என்னுடைய உரையினுடைய துவக்கத்தில் சொல்லுகிறேன். ஒரு வார்த்தை ஒரு அதிகார தளத்தை உருவாக்குகிறது என்றால் திராவிடன் என்கின்ற திராவிட அரசியல் ஒரு அதிகார தளத்தை இந்த பார்ப்பனியத்துக்கு எதிரான தளத்தில் உருவாக்கி கொடுத்தது. இந்த திராவிடத்தையும் திராவிடம் எதிராக முன்வைக்கக்கூடிய பார்ப்பனியம் என்கின்ற எதிர் சொல்லாடலையும் நாம் மறுத்துவிட்டு தமிழகத்தில் அரசியல் செய்துவிட முடியாது. ஏனென்றால் இந்த ஒட்டுமொத்த அரசியலும் பார்ப்பனியமாக இருக்கும் பொழுது பார்ப்பனியத்தை எதிரி என்று அறிவிக்குவதன் மூலமாகத்தான் அரசியல் தக்க வைத்துக் கொள்ள முடியும். ஆனால் இந்த பார்ப்பனர் என்கின்ற வார்த்தை, பார்ப்பனியம் என்கின்ற வார்த்தை மைய அரசியல் விவாதத்திலிருந்து வெளியேற்றுகின்ற வேலை தொடர்ச்சியாக செய்கிறார்கள். தொலைக்காட்சி விவாதத்தின் பொழுது இந்த வார்த்தையை பயன்படுத்தினேன் என்பதற்காக, பார்ப்பான் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்த என்பதற்காக கண்டிக்கப்பட்டேன். அதற்கு பிறகு அழைப்பதை திருத்துகின்ற வேலையை செய்தார்கள். மன்னித்துக் கொள்ளுங்கள், பார்ப்பானை பார்ப்பான் என்றுதான் எங்களால் சொல்ல முடியும். அதையும் தாண்டி நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால் நஞ்சு என்று வேண்டுமானால் நாங்கள் சொல்லுகிறோம். அந்த நஞ்சை பார்ப்பான் என்கின்ற வார்த்தையின் மூலமாகத்தான் நீங்கள் பதிவு செய்ய முடியும். பார்ப்பான் என்கின்ற வார்த்தை ஒரு அரசியல் வார்த்தை, ஒரு அரசியல் எதிரி குறியீடு. அதனோடு சமரசம் செய்து கொள்ளக்கூடிய எந்த தமிழ் அரசியலும் அது மரணித்து போகும் என்பதைத்தான் வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த இரண்டு துருவங்கள் உருவாக்கப்பட்டு விட்டன. இரண்டு துருவங்கள் உருவாக்கப்பட்டு விட்டன. அதாவது வர்க்க அரசியல் நமக்கு ஒருவேளை வார்த்தையிலே சொல்ல முடியாமல் புரியாமல் போகலாம். ஆனால் அடக்குபவன் யார் என்றால் அவன் ஆரியன், விடுதலையை கோருபவன் யார் என்றால் அவன் திராவிடன் என்கிற அரசியல் நமக்கு சொல்லிக் கொடுத்தது. இந்த வகையில் தான் இந்த அரசியல் முழக்கம் என்பதை இந்த காலகட்டத்திற்குள் இந்த பார்ப்பனிய பாஜக அரசை, இந்த RSS இந்த வெறியாட்டத்தை, திமிரை, பார்ப்பனிய திமிரை ஒழித்து கட்ட வேண்டிய அரசியல் நம்முடைய அரசியலாக இருக்கிறது. இதன் மூலமாகத்தான் தமிழர்களுடைய விடுதலை, அது உலகத்தின் எந்த மூலையில் இருக்கக்கூடிய தமிழனாக இருந்தாலும் சரி, அவருடைய விடுதலை சாத்தியப்படுத்த முடியும் என்றால் அது இந்த மேடையில் இருந்து எழக்கூடிய முழக்கத்தின் மூலமாகத்தான் முன்னகர்த்த முடியும் என்பதை நாங்கள் திட்டமாக நம்புகின்றோம். அன்பான தோழர்களே, இப்படியான நெருக்கடியான காலகட்டத்தில் நாம் அனைவரும் இணைந்து நின்று பணியாற்ற வேண்டியது இருக்கிறது. இயக்கங்களினுடைய பெயர்கள் வேறாக இருக்கலாம், ஆனால் ஒரே இயக்கம் ஒரு காலத்தில் உருவாகும். அந்த இயக்கம் தமிழகத்தினுடைய விடுதலையை வென்று கொடுக்கும் என்பதைத்தான் வரலாறு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. எங்களுக்கு பெயர்கள் முக்கியம் அல்ல, கோரிக்கைகளும் கொள்கைகளும் முக்கியமாக இருக்கிறது. ஒரு பொழுதும் நாங்கள் இந்தியத்திற்கு அடிபணி போவதில்லை, ஒரு பொழுதும் பார்ப்பவருடைய காலை நாங்கள் நக்கப் போவதில்லை, ஒரு பொழுதும் நாங்கள் தமிழனை விட்டுக் கொடுத்து விட போவதில்லை, ஒரு பொழுதும் தந்தை பெரியாரோட மீது வீசுகின்ற சகதிகளை நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை. தந்தை பெரியாரோடு சேர்ந்துதான் தமிழ் தேசிய விடுதலை என்பது சாத்தியம் என்பதை 100 முறை நாங்கள் உரைப்போம். உலகத்தின் அனைத்து முறைகளும் உரைப்போம். இந்த இடத்தில் தான் நாங்கள் சொல்லுகின்றோம், இந்திய ஏகாதிபத்திய ஆரிய பார்ப்பனிய அரசே, உனது முதுகெலும்பை முறிக்கின்ற பணி எங்களுடையது. அதற்கென்று தடி எங்களிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தடியால் உன்னுடைய முதுகெலும்பை முறித்து புதைப்பதுதான் எங்களுடைய வேலை. நீ கொண்டு வந்திருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான தாக்குதல், நீ கொண்டு வந்திருக்கக்கூடிய பண்பாட்டு ரீதியான தாக்குதல், நீ கொண்டு வந்திருக்கக்கூடிய மொழி ரீதியான தாக்குதல், அதற்கு எதிராக நாங்கள் உயிரை கொடுக்கவும் தயாராக இருக்கின்றோம். ஏனென்றால் 1,46,679 தமிழர்களின் உயிரை விட எங்கள் உயிர் ஒரு வெள்ளமாக இல்லை. இந்த எண்ணிக்கையோடு இன்னும் சில உயிர்கள் சேர்வதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. இழப்பதற்கு எங்களுக்கு எதுவும் இல்லை. ஆனால் இந்திய சாம்ராஜ்யம் உனக்கு இருக்கிறது, அதை இழந்துவிடப் போகிறாய் என்கின்ற அறைகூவலை இந்த மேடையில் வைப்பதுதான் மிக பொருத்தமானதாக இருக்கும். அந்த வகையிலே நம்முடைய பொருளாதார விடுதலை, பண்பாட்டு விடுதலை, நம்முடைய அரசியல் விடுதலை அனைத்தையும் இணைத்த ஒரு அரசியலை நோக்கி நாம் முன்னகர வேண்டும். அதற்குரிய புள்ளி இந்த இடத்தில், இந்த மேடையில், இந்த மாநாட்டில், இந்த தலைவர் முன்னிலையில் துவங்குகிறது என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.